சீனாவின் சிச்சுவான் மாகாணத்தில் கடந்த 20ஆம் தேதியன்று பெண் ஒருவர் தனது காதுக்குள் சத்தம் வந்து கொண்டிருப்பதாக கூறி ஹோங்டாய் கவுண்டி மக்கள் மருத்துவமனைக்கு மருத்துவரிடம் அழைத்து சென்றனர். அப்போது அந்த பெண்ணின் காதை பரிசோதித்த மருத்துவர்கள் காதுக்குள் எதுவும் இல்லை என்றும் காது மிகவும் சுத்தமாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். இருந்தபோதும் அந்த பெண் தனக்கு காதில் வலி அதிகம் இருப்பதாகவும் மீண்டும் மருத்துவர்களிடம் தெரிவித்துள்ளார். பின்னர் மருத்துவர்கள் கேமரா பொருத்திய எண்டோஸ்கோபி மூலம் பரிசோதனை செய்துள்ளனர். அப்போது காதில் செவிப்பறை வரை ஒன்றும் இல்லாமல் இருந்துள்ளது. ஆனால் சிறிது நேரம் கழித்து செவிப்பறை அசைவது தெரிய வந்துள்ளது. பின்னர் தான் செவிப்பறை நிஜமானது இல்லை என்றும் அது போலி செவிப்பறை என்பதையும் மருத்துவர்கள் கண்டுபிடித்தனர். போலி செல்லும் செவிப்பறையை ஒதுக்கிவிட்டு பார்க்கும்போது பெண்ணின் காதுக்குள் சிலந்தி ஒன்று கூடு கட்டி குடும்பம் நடத்தி வந்தது தெரிய வந்துள்ளது. மருத்துவர்கள் கூறுகையில் விஷத்தன்மை இல்லாத சிலந்தி என்பதால் எந்த பாதிப்பும் இல்லை என்று தெரிவித்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.